சல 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 நல்லா காய வச்சு கொண்டாந்த நிலக்கடலைக்காய் கீழே விழுவுறதை பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்றைக்கி விலை நிலவரம் தான். ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் anthiyur ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நிலக்கடலைக்காய் காஞ்ச காய் வந்து என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. முதல்ல ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பாட்டு வந்தலாமுங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு இங்கே நிலக்கடலைக்காய் ஏலமுங்க. 6/8/2025 புதன்கிழமை நடந்த ஏலத்தோட விலை விவரமுங்க. விற்பனை மூட்டைகள் பார்த்தீங்கன்னா 600 மூட்டைகளுங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 71 ரூபா 89 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 61 ரூபா 89 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலை 68 ரூபா 89 காசுங்க. இது கிலோ ஒன்றுக்குங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இந்த ஏலம் நடக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் anthiyur ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இதே 6/8/2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தில் கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 68 ரூபா 9 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 53 ரூபா 3 காசுக்குமே, சராசரி விலையாக 57 ரூபா 91 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வேளாண்மை பொருட்களோட தகவலை பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.